மக்களே ரெடியா இருந்துக்கோங்க. மறுபடியும் நிறைய மாவட்டத்தில் கனமழை வரப்போகுது. கனமழை, மிக கனமழையினுடைய தீவிரம் நம்ம தமிழ்நாட்டில் பார்க்க போகிறோம். ஏதோ ஒரு மாவட்டங்கள் மட்டும் இல்லைங்க, பல மாவட்டங்களில் மழை வந்து ரொம்ப அதிகமாக நமக்கு வந்து பதிவாகும். இப்போ நமக்கு எந்தெந்த மாவட்டத்திலலாம் கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதையும் நிச்சயமாக நம்ம சொல்ல போகிறோம். டெல்டா மாவட்டங்கள், கடலோர மாவட்டங்கள், தென் மாவட்டத்தில் கூட நமக்கு மழை பொழிய வாய்ப்பு இருக்குது. மறுபடியும் முதல்ல இருந்து நிறைய மாவட்டங்களில் மழை வந்து வரப்போகுது. அதில் நீங்கள் வந்து உஷாராக இருந்துக்கோங்க, எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. எந்தெந்த மாவட்டத்தில் இந்த கனமழை வரும் அப்படிங்கிறதெல்லாம் மிக தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். கடைசி வரை வானிலை அறிக்கை கேட்டு நீங்கள் பயன்பெறுங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நண்பர்கள், உறவினர்கள் தெரியப்படுத்தி ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நம்ம ப்ராடக்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்க்ரீனில் கொடுத்துருக்குறோம். பெஸ்ட் ஆஃபரில் போயிட்டுருக்கு. 50%லேருந்து 90% டிஸ்கவுண்ட் வரைக்கும் இப்போ நிறைய ப்ராடக்டில் கொடுத்துருக்குறோம். அதனால் நீங்கள் மறக்காமல் வாங்கி பயன்பெறுங்க. பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள் மற்றும் வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களுமே சேல் போயிட்டுருக்கு. பெஸ்ட் ஆஃபர், பெஸ்ட் சேலில் ப்ராடக்டோடைய இமேஜ் நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் ஸ்டோருன்னு சொல்லி ஒரு லிங்க் இருக்கும். அந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணியும் நீங்கள் ப்ராடக்ட் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு நம்ம சேனல் மூலியமாக வாங்குறவங்களுக்கு மட்டும் சிறந்த சலுகைகள் கொடுக்கப்பட்டு வருது. தொடர்ந்து பார்க்கலாம். தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி பொறுத்தவரை நிலவி கொண்டிருக்கு. எதனாலங்க இப்ப நமக்கு மழை ரொம்ப அதிகமாக பதிவாகுது, என்ன காரணம், ஏன் ஏதாவது வேற ஏதாவது புயல் வாய்ப்புகள் உருவாயிடுச்சா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் தொடர்ந்து மார்னிங் லைவ் செக்ஷன்லையுமே கேட்டிருந்தீங்க. தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி பொறுத்த வரைக்கும் நிலவுவதன் காரணமாக டெல்டாவில் தென் மாவட்டத்திலலாம் நல்ல ஒரு மழை பொழிவு வரப்போகுது. எதிர்கொள்றதுக்கு ரெடியாக இருந்துக்கோங்க. தென் மாவட்ட பகுதிகளிலும் உறுதியாக கடலோர இடங்களில் பலத்த மழையானது வெளுத்து வாங்கும். இதன் காரணமாக ஒரு சில மாவட்டங்களில் மிதமான மழையும் ஓரிடங்களில் கனமழையும் வந்து தீவிரமடைய போகுது. இனிமே வரும் நாட்களில் மழை வாய்ப்புகள் சற்று தீவிரமாக தான் இருக்க போகுது. எந்தெந்த மாவட்டங்கள் அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக உங்களுக்கு நம்ம சொல்லிடுறோம். முதலாவது நம்ம பார்க்க போகிறது டெல்டா மாவட்டங்கள். ஏன்னா இன்னைக்கு அதிகாலை மற்றும் காலை நேரங்களிலே நமக்கு டெல்டாவில் நல்ல ஒரு மழை பொழிவு தீவிரமாக ஆரம்பிச்சது. ஆனால் பள்ளிகளுக்கு மட்டும்தான் விடுமுறை கிடைக்கல. மற்றபடி மழையெல்லாம் வரதான் செஞ்சது. திருவாரூர் மாவட்டங்கள், நாகப்பட்டினத்தில், மயிலாடுதுறையில் நிறைய இடங்கள் நம்ம கமெண்ட்ஸ்லுமே நிறைய பேர் போட்டிருந்தீங்க. மழை எல்லாமே வரதாங்க செஞ்சது. குறிப்பாக நமக்கு நாகப்பட்டினத்தினுடைய கடலோர பகுதிகள், வேளாங்கண்ணி, வேதாரண்யம், திருத்துறைப்பூண்டி உள்ளிட்ட அந்த திருவாரூர் மாவட்டத்தில் நன்னிலம், பல பகுதிகளில் நமக்கு அதிகாலை நேரங்கள் மற்றும் காலை நேரங்கள் 6 மணி 7 மணி போல தொடர்ந்து மழை பொழிய ஆரம்பிச்சது. கனமழையும் வெளுத்து வாங்கியது. இதே மாதிரி இன்னும் நமக்கு மழை தீவிரமாக இருக்கும். டெல்டாவில் இருக்கக்கூடிய இந்த நாகப்பட்டினம் மாவட்டங்கள், திருவாரூர் மாவட்டம், இங்கெல்லாம் நமக்கு மழை வாய்ப்பு, மழை தீவிரம் அப்படிங்கிறது ரொம்பவே வலுவான மழை பொழிவாக எதிர்பார்க்கிறோம். அதனால நீங்க தொடர்ந்து கனமழையானது நீங்க எதிர்பார்க்கலாம். மழை எங்கெல்லாம் நமக்கு சரி வர பெய்யாம இருந்ததோ, அது மழை சரியா வரல, இல்லை மறுபடியும் எங்களுக்கு மழையே எங்களுக்கு விட்டு போச்சு, மறுபடியும் ஒரு மழை வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களோ, எல்லா பகுதிகளுமே அடுத்து வரக்கூடிய நாட்கள் வரைக்குமே, அதாவது டிசம்பர் 11ஆம் தேதி வரைக்கும் பரவலாக மழை விட்டு விட்டு பதிவாக போகுது. டெல்டா மாவட்டத்தில் அடுத்த 48 மணி நேரத்திற்கு பரவலாக கனமழையானது விட்டு விட்டு நமக்கு வந்து தீவிரமாகும். சில இடங்களில் கனமழையும் வந்து வெளுத்து வாங்கும். தென் மாவட்டங்கள் பற்றி நம்ம சொல்றதுக்கு முன்னாடி டெல்டா மாவட்டங்கள் கூட இன்னும் மிக விரிவாக நம்ம சொல்லலாம். ஏன்னா அந்த மயிலாடுதுறை, நாகை, தஞ்சை, திருவாரூர் மாவட்டங்களில் கனமழையாக இருக்கும். அரியலூர் மாவட்டம், பெரம்பலூர் மாவட்டம், ஜெயங்கொண்டம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், பெரம்பலூர் மாவட்டத்தில் லப்பைக்குடிக்காடு உள்ளிட்ட இடங்கள், திருச்சிராப்பள்ளி மாவட்டத்திலும் பரவலாக மழை பொழிவு அதிகரிக்கும். புதுக்கோட்டை மாவட்டத்திலும் 11ஆம் தேதி வரை விட்டு விட்டு பரவலாக மழை கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அப்போ டெல்டா மாவட்டத்தினுடைய கடலோர மற்றும் கடல் ஒட்டி இருக்கக்கூடிய இடங்கள்ல நமக்கு வந்து தீவிரமான கனமழையும், மற்ற இடத்துல மிதமான மழை பதிவாகும். அதனாலதான் இந்த அரியலூர், பெரம்பலூர், திருச்சி உள்ளிட்ட மாவட்டங்கள் மிதமான மழைக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்கிறோம். தொடர் மழை உண்டு, கவலைப்படாதீங்க. இனி அடுத்து வரக்கூடிய நேரங்கள் மற்றும் நாட்களிலும் பரவலாக நீங்க மழை வாய்ப்புகள் எதிர்பார்க்க முடியும். அடுத்ததாக நம்ம தென் மாவட்டங்கள் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். தென் மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் குறிப்பாக நம்ம கடலோர பகுதிகளை நம்ம மழை வாய்ப்புகள் உறுதியாக நம்ம சொல்ல முடியும். தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகள் திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்கள் எல்லா பகுதிகளிலும் கனமழை வந்து அதிகரிக்கும். இன்றைக்கும் சரி, நாளைக்கும் சரி, இரவு நள்ளிரவு நேரங்கள், அதிகாலை நேரங்களிலும் பரவலாக நமக்கு மழை கிடைக்கும். தூத்துக்குடியினுடைய கடலோர பகுதி காயல்பட்டினம், ஸ்ரீவைகுண்டம், நாசரேத், குரும்பூர், திருச்செந்தூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், கோவில்பட்டி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகள், தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகள் முழுவதுமாக கனமழையானது நிச்சயமா நமக்கு பதிவாகும். திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டை, அம்பாசமுத்திரம், ஆலங்குளம், சேரன் மகாதேவி உள்ளிட்ட பகுதிகள், வள்ளியூர் உள்ளிட்ட இடங்களிலும் பரவலாக மழை பொழிவு நிச்சயமாக நமக்கு தீவிரமடையும். தென் மாவட்டத்தினுடைய கடலோரம் மற்றும் கடலொட்டிய பகுதிகள், தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான பகுதிகளிலும் இடைவிடாத மழை பொழிவு நிச்சயம் நமக்கு வந்து அதிகரிக்கும். சில இடங்களில் கனமழையாகவும், சில இடங்களில் நமக்கு மிதமானது முதல் கனமழையாகவும் உறுதியாக நம்ம எதிர்பார்க்கலாம். இரவு மற்றும் நள்ளிரவு நேரங்களிலும் தென் மாவட்டத்தில் பரவலாக மழை பதிவாக வாய்ப்பு. ராமநாதபுரம் மாவட்டத்தில் விட்டு விட்டு நமக்கு மிதமானதிலிருந்து கனமழை தொடரும். ராமேஸ்வரம், மண்டபம், கீழக்கரை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், முதுகுளத்தூர் போன்ற இடங்களிலும் பரவலாக அவ்வப்போது இடைவெளி விட்டு மழை வாய்ப்பு எதிர்பாருங்க. 24 மணி நேரமும் நமக்கு மழை கொட்டி தீர்க்கலனாலும் கொஞ்ச நேரமாவது நமக்கு மழை வரும். திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரத்தில் கொஞ்ச நேரமாவது நமக்கு மழையானது பதிவாக வாய்ப்பு. Madurai மற்றும் திண்டுக்கல் மாவட்டங்கள், Madurai மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தெற்கு பகுதிகள் மற்றும் மேற்கு, வடக்கு, தெற்கு என எல்லா பகுதிகளுமே விட்டு விட்டு அவ்வப்போது மிதமான மழைக்கான வாய்ப்பு. திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டஞ்சத்திரம், பழனி இது போன்ற இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். லேசான மழையை மட்டும் எதிர்பாருங்க. திண்டுக்கல் மாவட்டத்தில் பகுதியாக மிதமான மழையும் ஓரிடங்களில் லேசான மழையும் பதிவாகும். அதே போல விருதுநகர் மற்றும் சிவகங்கை மாவட்டத்திலும் அவ்வப்போது சில நேரங்களில் மட்டும் லேசான மழை மற்றும் மிதமான மழையாக எதிர்பார்க்கலாம். ஏன்னா விருதுநகர் மற்றும் சிவகங்கை வந்து கடலோர மாவட்டம் கிடையாது. அது வந்து பார்த்தீங்கன்னா விருதுநகர் மற்றும் சிவகங்கையில் பகுதியாக தான் நமக்கு மழை இருக்கும். பெரும்பாலும் வானம் மேகமூட்டமாக இருக்கும். பகுதியாக சில இடங்களில் இரவிலோ நள்ளிரவிலோ மழை வந்து போகும். ஓரளவு கனமழை மட்டும் எதிர்பாருங்க. மற்றபடி வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு தென் மாவட்டத்தில் பெரிய ஆபத்தில் எதுவும் கிடையாது. அதை நம்ம தெளிவாக சொல்லிடுறோம். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் கனமழை நீடிக்கும். தேனி, தென்காசி ஏற்கனவே கனமழை தான். நிறைய பேர் இன்னைக்கு காலையில் கூட கமெண்ட்ல போட்டிருந்தீங்க, தேனி தென்காசி மாவட்டங்கள் கனமழை பெய்கிறது அப்படின்னு சொல்லி. அதுதான் மிதமான மழை, கனமழை வந்து விட்டு விட்டு பெய்யும். இப்போ சில நேரங்கள் பார்த்தீங்கன்னா மழையே இருக்காது. தேனி தென்காசியில் வானம் மேகமூட்டமாக இருக்கும், மழையே இருக்காது. சில நேரங்களில் அவ்வப்போது சாரல் மற்றும் மிதமான மழைக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக எதிர்பார்க்க முடியும். அதே போலதான் கன்னியாகுமரி மாவட்டத்திலும் அவ்வப்போது மிதமான மழையும் நிச்சயம் எதிர்பார்க்கலாம். அப்போ மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் பெரும்பாலான பகுதிகளில் தொடர் மழை வாய்ப்பு அப்படிங்கிறது உறுதியாகியிருக்கு. கடைசியாக நம்ம பார்க்க போகிறது வட தமிழக கடலோர மாவட்டங்கள் மற்றும் உள் மாவட்டங்கள். Chennai, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி இந்த பகுதிகளில் பெரும்பாலும் இயல்பு நிலை திரும்பிவிட்ட நிலையில் பகுதியாக விட்டுவிட்டு அதிகாலை நேர மழை பொழிவு, அதிகாலை மற்றும் காலை நேர மழை பொழிவு Chennai, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் எதிர்பார்க்கலாம். இன்றைக்கு இரவுல பெருசாக நமக்கு மழை எதுவும் பதிவாகாது. அப்படியே நமக்கு மழை வந்தாலும் ஏதோ ஒரு சில பகுதிகளில் மட்டும் மிதமான மழை வந்து போகும். அதிகாலை காலை நேரங்களில் பரவலாக கடலோரம் மற்றும் கடலொட்டிய இடங்களில் கனமழை வந்து தீவிரமாக வாய்ப்பு. உள் மாவட்டங்களிலும் ஓரளவு பரவல் மிதமான மழை மட்டும் எதிர்பார்க்கலாம். திருவண்ணாமலை மாவட்டத்தில் இன்னைக்கு நம்ம பார்த்தோம், காலை நேரங்களில் மழை கணிசமாக நமக்கு வந்து பதிவாச்சு, மழையும் தொடங்கியது. திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை வந்து நாள் முழுவதும் கனமழை எதிர்பார்க்காதீங்க. அவ்வப்போது கொஞ்ச நேரம் மட்டும்தான், ரொம்ப நேரம் இல்லை, ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரங்கள் வரைக்கும் பகுதியாக பரவலாக நமக்கு மழை ஒதுக்கி பதிவாகிட்டு போகும். உள் மாவட்டத்தில் Salem, நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரியிலும் மழை பகுதியாக நமக்கு ஒதுக்கி பதிவாகும். அதனால் தொடர்ந்து நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மழை வாய்ப்புகள் இனி அடுத்து வரும் நாட்களிலும் எதிர்பார்க்க முடியும். டிசம்பர் 11 வரைக்கும் மழை குறைய போகிறதில்ல, நிச்சயம் நமக்கு மழை பொழிவுகள் அதிகரிக்கும். ஏன்னா கடலோரம் மற்றும் உள் மாவட்டத்தில் வந்து பெரும்பாலும் வானம் மேகமூட்டமும் சில சமயங்களில் அவ்வப்போது விட்டு மிதமான மழைக்கான வாய்ப்பும் எதிர்பார்க்கலாம். தமிழகத்தில் டிசம்பர் 11ஆம் தேதி வரை கனமழையினுடைய தீவிரம் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் 11 வரைக்கும் மழை பெய்ய போகுது. இந்த தேதி வரைக்கும் நீங்கள் ரெடியாக இருந்துக்கோங்க, உஷாராக இருந்துக்கோங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் 50லேருந்து 70% வரைக்குமே நம்ம டிஸ்கவுண்ட் போட்டிருக்கிறோம். இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கும் கூப்பன் வந்து நம்ம ஸ்பெஷலாக ப்ரொவைட் பண்ணியிருக்கிறோம். காலையிலே நிறைய கூப்பன் சேல் ஆயிடுச்சு, எல்லாருமே வாங்கி தீந்துருச்சு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ மறுபடியும் உங்களுக்கு நம்ம கூப்பன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். எப்படி ப்ரோ இந்த பொருள் வாங்குறது அப்படின்னா, உங்கள் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இமேஜ் அந்த பொருளுடைய பிக்சரை நீங்கள் வந்து கிளிக் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷனில் போனீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோர் லிங்க் நம்ம கொடுத்துருக்கோம் டிஸ்கிரிப்ஷனில், அதை கிளிக் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். எல்லாமே 70% டிஸ்கவுண்ட்டில் சேல் போயிட்டுருக்கு.
கூப்பனுமே நீங்கள் மறக்காமல் வாங்கி பயன்பெற்றுக்கொள்ளுங்க. சரி, ஏன்னா உங்களுக்கு நீங்கள் அந்த ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணும்போது உங்களுக்கு அந்த டிஸ்கவுண்ட் கூப்பன் எல்லாமே உங்களுக்கு அப்ளை ஆகும். அதனால் நீங்கள் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். பொருள் வேணும் அப்படிங்கிறவங்க மறக்காமல் வாங்கிக்கோங்க. மழை காலங்கள், குளிர்காலங்கள், மாணவர்களுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே விற்பனை ஆயிட்டிருக்கு.